வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போ கடச்சனேந்தல் ஜாங்கிர் நகருக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீடைத்தான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த வீடு வந்து கட்டி நிறைவடைஞ்சு விற்பனைக்கு தயாராக இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த வாசலுங்க. தலை வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல் இந்த மாதிரி வருதுங்க. வீடை பார்த்திங்களா, அட்ராக்டிவாக வேறு லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 54 லட்சம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ஆமாம், இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 24 அடி ரோடெல்லாம் வந்துடுது. சூப்பராக பார்த்தீங்களா, இப்படி வருதுங்க ஏரியா. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் 54 லட்சம் கோட் பண்ணுறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 சென்ட் இடங்க. இந்த மாதிரி கார் பார்க்கிங்லாம் வந்துடுதுங்க. 3.5 சென்ட் இடம் இந்த மாதிரி இருக்குது. 3.5 சென்ட் இடம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து மல்டிபர்பஸ் ரூமாக போட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, காட்டிடுறேன் உங்களுக்கு. மல்டிபர்பஸ் ரூமு இந்த மாதிரி வந்துடுது. எடுத்தவொடனே இந்த 3.5 சென்ட் இடத்துல 2.5 சென்ட் வீடு மட்டும் கட்டுமானம் மட்டுங்க ஒரு 1050 சதுரடி அந்த மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி வருதுங்க. டோரை பாருங்கள், மிரட்டலாக இருக்கும். இதுக்கு பேர் ஜிஐ டோருங்க. ஏசி போட்டால் ஒரு பொட்டு கூட லீக் அவுட் ஆகாது. இதுக்கு பேர் ஜிஐ டோரு. சேஃப்டிக்காக போட்டிருக்காங்க. இது ஒரு மெத்தடுங்க. மேக்ஸிமம் இடங்கள்ல இது தெரியாது. இந்த மாதிரி ஜிஐ டோர் போட்டிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 லாக் வரும். சாமானியமாக வந்து இது பண்ண முடியாது. இந்த பார்த்தீங்களா திக்னஸ் தெரியுதுங்களா? இதுக்கு பேர் ஜிஐ டோர்னு சொல்லுவாங்க. இந்த தெரியுதுங்களா? இந்த ஜிஐ டோர் இங்கே போட்டிருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஹால் பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. ஹாலு ஒரு 180 சதுரடியில் வரக்கூடிய ஹாலு இந்த மாதிரி இருக்குது. மேலே பாருங்கள், பால் சீலிங், ஃபேன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க வேலை பார்த்தா எப்போ இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த வீடு. அழகாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டு வந்து பெயிண்டிங் ஆர்டிஸ்ட் இருப்பாங்கள்ல, அவங்க ஒர்க் பண்ண மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க போல். வீடு பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடமாவும் இந்த இடம் இருக்குது. இந்த பாருங்கள், கிச்சன் பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சனாக இருக்குது. மேலே வந்து பூ டிசைன் போட்டிருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். எல்லாமே மாடலர் கிச்சனாக இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடுது.
மாடலர் கிச்சன் வாங்க, இந்த மாதிரி இருக்குங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக வர்றது, அதிகமாக வர்றது, இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இதில் வச்சுருக்குறாங்க. இது ஒரு டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டாக இருக்குது. ஒரு பெட்ரூம் வந்துடுது. பெட்ரூம் பார்த்திங்களா எப்படி அழகாக ட்ராயிங் பண்ண மாதிரி வரைஞ்சிருக்காங்களா, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள் இந்த வீட்டை, ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. டைல்ல இருந்து எல்லாமே இந்த பகுதியெல்லாம் வெளியில் பார்க்குறப்ப இந்த மாதிரி அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் மனுஷன் வந்து வாழ்கிறதுக்கு அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு குடிப்பினை. இந்த அந்த G8 door இந்த பொருட்கள் நல்லா கனமாக இருக்குங்க. இதெல்லாம் நல்ல வெயிட்டு, நல்லா இருக்கும். நல்ல சேஃப்டிக்காக நல்லா கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கபோர்டு இருக்குது, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க, அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமு பாருங்கள். ஒரு 180 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமாகவே அந்த பெட்ரூம் இருக்குது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்லேருந்து நம்ம வெளியில் பார்த்தோம்னா இந்த மாதிரி மரங்கள், இந்த மாதிரி இப்போ ஒரு பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய பகுதிகள் கண்ணுக்கு படுது. இந்த மாதிரி இருக்குங்க, அழகாக இருக்குது. வீடை பாருங்கள். அதே மாதிரி இங்கே அட்டாச்சு ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துடுது. இங்கே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. வாட்டர் ஹீட்டர்லாம் ஃபிட் பண்ணி வச்சுட்டாங்க அவங்க. நீங்கள் வந்து இது பண்ணுறதுலாம் இல்லை, வாட்டர் ஹீட்ரு ஆல்ரெடி இருக்குது, கிராம்டன்லேயே போட்டிருக்காங்க. வீடு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க. 54 lakh code பண்ணுறாங்க. குறைச்சி பேசிக்கலாம், நெகோசியபிள் தாங்க. பாருங்கள், எல்லாமே கபோர்டு ஒர்க்லாம் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் நல்லா இருக்குது. அந்த டிவி ஷோகேஸை எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. மிரட்டல் தான் போங்க. இந்த ஹாலை வந்து பார்த்தாலே சூப்பராக இருக்குது. அதாவதுங்க, நான் என்ன தான் சொன்னாலும் ஒரு பக்கம் நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நேரில் வந்து பாருங்கள். என்ன தான் கேமராவில் பார்த்தாலுங்க நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது அது ஒரு நல்ல ஒரு இதை நல்லா ஒரு இருக்குங்க. அது வந்து எப்படி சொல்கிறது எனக்கு புரியலையே. ஒரு நிஜத்தை நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், படத்தில் பார்க்குறது எப்படி இருக்கும், சினிமாவில் அது மாதிரி தாங்க. இந்த அவங்களுக்கு காட்டுறேன் மாடிக்கு போய் பார்த்தீங்களா ஏரியா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வேறு லெவலாக இருக்குங்க இது ஏரியா பூராமே பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடங்க. ஸோ நீங்கள் வாங்க, இந்த இடத்த பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். 54 லட்ச ரூபா அந்த வீடு சொல்கிறாங்க. என்னால் நம்ம குறைச்சி பேசிக்கலாங்க. நேரில் வாங்க, நல்லபடியாக பேசிக்கலாம். இங்கேருந்து எல்லாமே நியரஸ்ட்டுங்க, ரோடு எல்லாமே, காலேஜஸ், ஸ்கூலு எல்லா பகுதியும் பக்கம்தான். பொதுவாகவே வளர்ந்து வரக்கூடிய ஒரு பகுதிகளில் மதுரையில் கடச்சனேந்தலும் ஒன்று. அதனால் இந்த கடச்சனேந்தல் பகுதியை வந்து செலக்டடாக வந்து குடியேறி நல்லபடியாக வாழலாம். ஏன்னா தண்ணி நல்லா இருக்குங்க. இன்னொன்று தண்ணி நல்லா இருக்குது பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டில் நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.